மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் பேரூராட்சி பதினஞ்சு வார்டுகளை கொண்டது. பேரூராட்சியின் தற்போதைய மக்கள் தொகை சுமார் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆகும். இப்பேரூராட்சியின் மொத்த பரப்பளவு பத்தாயிரத்தி நூற்றி முப்பத்தெட்டு சதுர மீட்டர் ஆகும். அன்னவாசல் பேரூராட்சி எல்லைக்கு உட்பட்ட வார்டு எண் ஒன்று பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான பெரிய குளம் சுமார் நானூற்றி ஐம்பத்தஞ்சு ஏக்கர் பரப்பில் உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் மாசிமக திருவிழா, ஆலடி அம்மன் கோயில் திருவிழா இப்பேரூராட்சி பகுதியில் கொண்டாடப்பட்டு வருகிறது. இவ்விழா முடிவுற்ற பின்னர் பெரிய குளத்தில் நீர் சேகரம் இல்லாத பகுதியில் தற்காலிக ஜல்லிக்கட்டு விழாவிற்குரிய திடல் அமைக்கப்பட்டு விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இவ்விழா ஆறாயிரம் பொதுமக்கள் வளர்ந்து வந்து செல்கின்றனர். இப்பேரூராட்சியில் ஐந்து மேல்நிலை நீர்க்கத்த நீர்த்தேக்க தொட்டிகளும் தொண்ணூத்தாறு சிறு மின்விசை பம்புகளும் பொதுமக்களின் பயன்பாட்டில் இருந்து வருகின்றன. ஜல்லிக்கட்டு விழா நடைபெறும் வார்டு ஒன்றில் முப்பதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி ஒன்று மற்றும் சிறு மின்விசை பம்பு எட்டு எண்ணிக்கையில் உள்ளது. இத்திருவிழாவின் போது மாடுபிடி பொதுமக்கள் பொது பயன்பாட்டிற்கு தேவையான தண்ணீரை அருகிலுள்ள சிறு மின்விசை பம்புகளில் இருந்து பயன்படுத்துகின்றனர். விழா குழுவினர் ஜல்லிக்கட்டு நடைபெறும் நாளில் தற்காலிக டேங்கர் மூலம் குடிநீர் விநியோகம் செய்து வருகின்றனர். மேலும் அப்பகுதியில் அருகே அமைந்துள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியிலிருந்து விழா நடைபெறும் நாளில் தற்காலிக குடிநீர் வழங்குவதற்குரிய நடவடிக்கைகள் பேரூராட்சியால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்பு உறுப்பினர் அவர்கள் அவசியம் தேவை ஏற்படும் தேவை ஏற்படும் என்று சொன்னால் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டுவதிலே ஒன்றும் மா மாறுபாடான கருத்தல்ல. சம்பு வேண்டும் என்று கேட்டீர்கள், அதையும் உரிய முறையில் நிதி ஒதுக்கப்பட்டு அந்த சம்பு கட்டுவதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்பு பேரவைத் தலைவர்களே, குப்பைகளை பேரூராட்சியிலிருந்து தள்ளி கொண்டு வைக்க வேண்டும் என்று சொன்னால் நிலம் அரசாங்கத்துக்கு சொந்தமான நிலம் இருக்குமானால் மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக இந்த நிலத்தை கையகப்படுத்தி குப்பைகளை மாற்றுவதற்குரிய நடவடிக்கை எடுக்க எடுக்கலாம். அப்படி இடமில்லாத பட்சத்தில் நாங்களே ஒரு இடத்தை தேர்வு செய்து அதை விலை தர வேண்டும் என்று சொன்னாலும் அரசு சார்பாக அந்த விலையை தந்து அந்த இடத்தை வாங்கி செய்யலாம். அடுத்து வடகாட்டு பகுதியில் ரிட்டைனிங் வால் கட்ட வேண்டும் என்று நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். அதை உள்ளே நுழையும் போது எங்களுடைய துறையினுடைய டிடிபி அவர் என்ன சொன்னார் என்று சொன்னால், ஒப்புதல் கொடுத்திருக்கிறார்களே தவிர எழுதி தந்தால் நாங்கள் சாலையை அகலப்படுத்தி அந்த பணியை செய்ய முடியும். ஒப்புதல் என்ற அளவு இல்லாமல் முடி உரிய முறையில் அவர்கள் எழுதி தர வேண்டும் என்று சொன்னார். அப்படி எழுதி தந்தால் சாலையை அகலப்படுத்தி உங்களுக்கு தேவையான வசதிகளை செய்ய முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எவ்வளவுதான் நீங்கள் புதுக்கோட்டையில் ஜல்லிக்கட்டு நடத்தினாலும் இங்கே சூரியூரில் வந்து எங்களுடைய கல்வித்துறை அமைச்சர் தான் உனக்கு பட்டம் ஜல்லிக்கட்டு நாயகர் என்ற பட்டமே கொடுத்தார். எதையும் திருச்சி தான் உங்களுக்கு முதலிடமாக இருக்கும் என்று.